சிஎஸ்கேவோட அந்த ரிட்டன்ஷனை வந்து எப்படி பார்க்குறீங்க?
சீனியர் கிரிக்கெட்டர்ஸ், எக்ஸ்பீரியன்ஸ் கிரிக்கெட்டர்ஸை they believed இன்.
ம்.
எப்போவுமே வயசானாலும் பரவாயில்ல, thirty three, thirty four, thirty five, நிறைய பேர் கிண்டல் பண்ணுற அளவுக்கு அவங்க வந்து சீனியர் கிரிக்கெட்டர்ஸை எப்போவுமே ஆக்ஷனில் வந்து வாங்கியிருக்காங்க. அது தவிர கேப்டனும் மாற போறாரு. இந்த ஒரு சீசன் திருப்பி தோனி லீட் பண்ணலாம், அது வேற விஷயம்.
யா.
So it's a time for them to go for younger bowlers, younger cricketers rather. Pathirana தான் ஒரு சர்ப்ரைஸ் டிலிஷன்.
யா.
ரிலீஸ் பண்ணதுல பத்திரானா அது. பட் அவரும் டோட்டலி அன்எக்ஸ்பெக்டட்னு சொல்ல முடியாது. என்ன, ரெண்டு சீசனா சரியா போடல அவரு. ரொம்ப இன்கன்சிஸ்டன்டா இருக்காரு.
ம்.
Probably mentioning that they can be a match winner அப்படின்னு. பட் அவங்க ரெண்டு பேருமே thorough failure. Conway fitness also is issue. Even இப்போ நியூசிலாண்ட்லேயே ஆஃப் லேட் அவர் வந்து ரெகுலரா இல்லை டீம்ல. நிறைய இடத்துல ட்ராப் ஆறாரு, ஆர் இன்ஜுரினால ஒதுக்கிறாங்க.
ஆமாம்.
இவரும் நல்ல ஃபார்ம்ல இல்ல. Mumbai Indians have done the best. என்ன, கோர் பிளேயர்ஸ் எல்லாரும் retained.
ரீடைன் பண்ணியிருக்காங்க.
They're all very very active performance, including Rohit Sharma. So அதனால வந்து I think this is a year they're going to come back to top level.
Cricket Only நேயர்களுக்கு வணக்கம். நம்ம கூட கல்யாண் சார் இணைஞ்சிருக்காங்க. எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஐபிஎல் ட்ரேடு ஃபுல்லாக retention லிஸ்ட்டு, ரிலீஸ் லிஸ்ட்டு வந்துருச்சு. முதல்ல வந்து நம்ம சிஎஸ்கே பற்றி கேட்டோம். சார், சிஎஸ்கேவோட அந்த ரிட்டன்ஷனை வந்து எப்படி பார்க்குறீங்க? ஏன்னா ரொம்ப பெரிய ஒரு பேட்டிங் கோரு அது எல்லாமே வந்துட்டு போன ஆக்ஷனில் அவங்க வந்து ரொம்ப பிலீவ் பண்ண பர்சன்ஸ் எல்லாருமே பார்த்தீங்கன்னா அவங்க ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஈவன் பத்திரானா கூட யாருமே பெருசாக யோசிக்கவே இல்லை. ஒவ்வொரு நேம் சொன்னாலும் பத்திரானா பேர்லாம் யாரும் யோசிச்சிருக்க கூட மாட்டாங்க. பட் இப்போ ஒரு சீரியஸ் ஜாப்ல இருக்காங்கன்னு நினைக்கிறீங்களா?
என்னை பொறுத்த வரைக்கும் சிஎஸ்கே நல்லா கரெக்டாக தான் ஹேண்டில் பண்ணியிருக்காங்க தோன்றது.
ம்.
என்ன வந்து சீனியர் கிரிக்கெட்டர்ஸ், எக்ஸ்பீரியன்ஸ் கிரிக்கெட்டர்ஸை they believed இன்.
ம்.
எப்போவுமே வயசானாலும் பரவாயில்ல, thirty three, thirty four, thirty five, நிறைய பேர் கிண்டல் பண்ணுற அளவுக்கு அவங்க வந்து சீனியர் கிரிக்கெட்டர்ஸை எப்போவுமே ஆக்ஷனில் வந்து வாங்கியிருக்காங்க. அந்த நம்பிக்கையெல்லாம் சரியாக வரல அவங்களுக்கு. தீபக் ஹூடா ஒரு ஒரு பத்து சீசனாக வந்து ஐபிஎல் ஆடுறவர், தேர்ட்டி ப்ளஸ் ஏஜ் அண்டு ஓரளவுக்கு நல்ல well known cricketer who can bowl, batsman who can bowl. அதுமாதிரி ராகுல் திரிபாதி பேட்டிங் ஓப்பனிங்லேயும் ஆடுவார், மிடில் ஆர்டர்லேயும் ஆடுவார். ரொம்ப அக்ரெசிவ் கிரிக்கெட்டர். அவர் எக்ஸ்பீரியன்ஸ் கிரிக்கெட்டர், தேர்ட்டி ப்ளஸ். இந்த மாதிரி they believed in experience, believed in trusted performers of other teams. But அது வந்து ரெண்டு சீசனாக கிளிக் ஆகாமல் இப்போ they are into last wooden spoon winners மாதிரி ஆயிட்டாங்க. ஸோ அதனால் வந்து அவங்களோட பேசிக் பாலிசி, பேசிக் அப்ரோச்சை மாத்தியே ஆகணுங்கிற ஒரு கட்டாயத்துக்கு தள்ளிப்பட்டாங்க. அது தவிர கேப்டனும் மாற போறாரு.
ம் யா
இந்த ஒரு சீசன் திருப்பி தோனி லீட் பண்ணலாம், அது வேற விஷயம். அண்டு
இல்ல, நேத்தி அனௌன்ஸ்மெண்ட் ருத்ராஜ் தான் வந்து கேப்டன்னு சொல்லிட்டாங்க.
அதான், ஈவன் அதர்வைஸ் அவர் டீம்லயே இருக்க மாட்டார். எப்படி இருந்தாலும் நெக்ஸ்ட் சீசன் தான்.
ம் ம்
ஏன்னா age will ultimately will catch up with anybody. அது அவர் ஒரு எக்ஸப்ஷனலாக ஒரு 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 எல்லாம் நார்மலாக ஆடுற கிரிக்கெட்டர்ஸ் எவ்வளோ ஒரு மூணு நாலு வருஷம் எக்ஸ்ட்ரா ஆடின்னு இருக்காரு. But that cannot continue. So new கேப்டனுக்கு நியூ பிளேயர், ஃப்ரெஷ் பிளேயர்ஸ், அவருடைய திங்கிங்ல இருக்கிற, அவருடைய வேவ் லென்த்ல இருக்கிற, மைண்ட்ல இருக்கிற திங்கிங் பிளேயர்ஸ் தான் ஆடுறோம். அது மாதிரி பாலிசியை மாத்திருக்காங்க. So it's a time for them to go for younger bowlers, younger cricketers rather. So அதை அந்த பாலிசி எடுத்துட்டு இவங்க வந்து இந்த மாதிரி தீபக் ஹூடா அண்டு ராகுல் திரிபாதி, அப்புறம் நம்பர் ஆஃப் பத்திரானா தான் ஒரு சர்ப்ரைஸ் டிலிஷன்.
யா
ரிலீஸ் பண்ணதுல பத்திரானா அது. பட் அவரும் டோட்டலி அன்எக்ஸ்பெக்டட்னு சொல்ல முடியாது. ஏன்னா ரெண்டு சீசனா சரியா போடல. அவர் ரொம்ப இன்கன்சிஸ்டண்டா இருக்காரு.
ம்
அண்டு அவர் நிறைய அவரை பத்தி கம்ப்ளைண்ட் இருக்கு. ஆக்ஷனை மாத்திட்டாரு, அவருடைய இது முன்ன மாதிரி அவருக்கு அக்யூரசி, யார்க்கரை மெயின்டைன் பண்ண முடியல அந்த ஆக்ஷன்னால, அப்படி இப்படின்னு நிறைய கம்ப்ளைண்ட் இருந்தது. அது தவிர தேர்ட்டீன் லேக்ஸ் இல்லையா அவருக்கு? தேர்ட்டீன் க்ரோர், சாரி, தேர்ட்டீன் க்ரோருக்கு ஒர்த் இல்லை, டெஃபினட்டா ஹண்ட்ரட் பர்சன்ட் இல்லை.
யா
ஸோ அவர் ஒரு வேளை பத்திரானா வேணும்னா அவங்க வந்து திருப்பி ஆக்ஷன்லயே இன்னும் சீப்பாக எடுக்கலாம். நாலு கோடி, அஞ்சு கோடி, ஆறு கோடி கூட எடுக்கலாம். ஏன்னா பத்திரானா நம்புற டீம் நிறைய பேர் இருக்க மாட்டாங்க.
ம் ம்
ஆக்ஷன்ல வந்து அவர் வந்து டெஸ்பரேட்டா எடுக்கிற அளவுக்கு பெரிய அச்சீவ் பண்ணல லாஸ்ட் டூ இயர்ஸ்ல. முதல்ல ரெண்டு வருஷம் நல்லா பண்ணியிருந்தாலும், அதான் சொன்னேன், ஐரானிக்கலி அவர் வந்து பேஸ் ரேட்ல இருந்து ரெண்டு வருஷம் அடைச்சி அவர் இருபத்தி ஐம்பது எழுபத்தஞ்சு லட்சத்துக்கு எடுத்துட்டு அப்போ வந்து நிறைய பர்ஃபார்ம் பண்ணாரு. அவருக்கு வந்து ரீடைன் பண்ணி அவரை வந்து தேர்ட்டீன் குரோருக்கு கமிட் பண்ண உடனே தான் அவரோட பர்ஃபார்மன்ஸ் போயிடுது. But it happens, that is what no we we think about somebody very special, but அவர் வந்து ஃபெயிலியர் ஆயிட்டார். We think somebody as a very ordinary cricketer, he will perform. இது ஐபிஎல் ஐபிஎல் நிறைய ஓவரால் பார்த்தாலும் அப்படிதான் இருக்கும். வி கான், அதுக்கு வந்து ரீசனே கண்டுபிடிக்க முடியாது. பட் எனக்கு என்னமோ பத்திரானாவை திருப்பி அவங்க வாங்குவாங்க. Maybe they will try to save five to six crore out of the deal அப்படின்னு தோன்றது. அதுக்கு தான் அப்படி ரிலீஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ரிலீஸ் பண்ணி திருப்பி வந்தா ஒரு பர்ஃபார்மன்ஸ் நல்லா இருக்கும். அவருக்கே புரியும், நம்ம வந்து பர்ஃபார்ம் பண்ணாம நம்மளுடைய அதே டீமுக்கு நம்ம வந்து லெசர் ரேட்ல வந்திருக்கோம் அப்படின்னா அது அதுவே ஒரு ஒரு அவருக்கு ஒரு மோட்டிவேஷனா இருக்கும், திருப்பி நம்ம ப்ரூவ் பண்ணி காட்டணும் அப்படின்னு.
ம் ம் Okay sir, இப்போ
So overall C S K handle the issue very well என்னை பொறுத்த வரைக்கும்.
ஓகே ஓகே சார், இப்போ நம்மளுடைய இந்த ரிட்டன்ஷன் லிஸ்ட்டு இதெல்லாம் ரிலீஸ் லிஸ்ட்லாம் எடுத்து பார்க்கும்போது ஒன்றே ஒன்று தான் தெரியுது, நமக்கு ஒரு கன் ஆல்ரவுண்டர் தேவை, ஒரு ஃபினிஷர் தேவை. அந்த ரோலுக்கு பார்த்தோன்னா வெளில ரிலீஸ் ஆயிருக்கிறது ஆண்ட்ரே ரசல் வந்துட்டு, ட்ரே ரசல் வந்துட்டு ரிலீஸ் ஆயிருக்காரு, மில்லர் வந்து ரிலீஸ் ஆயிருக்காங்க.
இந்த மாதிரியான ஆட்கள் இருக்காங்க. மேக்ஸ்வெல் வந்து ரிலீஸ் இருக்காங்க. ஸோ பர்ஸும் வந்து பெருசாக இருக்குது இங்கே நம்மள்ட்ட. ரெண்டாவது பர்ஸ் நம்மள்ட்ட தான் வந்து பெருசாக இருக்குது. ஸோ இதில் யார் போவாங்கன்னு நினைக்கிறீங்க நீங்கள்? ஒரு ஒரு பிராவோ டைப் ஆஃப் கரீபியனுக்கு வந்துட்டு ரசல் ரசல் நோக்கி போகிறதுக்கான சான்சஸ் இருக்கா? ஏன்னா எக்ஸ்பீரியன்ஸும் இருக்குது, இவங்களுடைய ஸ்ட்ராட்டஜியில் அது அவங்க பார்க்கவும் செய்கிறாங்க.
Russell Russell is is a very proven cricketer. He has been a match winner for Kolkata Knight Riders.
ம்
He has played for more than eleven years, eleven season. All agreed. But அவங்களே அவங்களே ரிலீஸ் பண்றதுக்கு காரணமே அவரோட ஃபிட்னஸ் இஷ்யூ தான்.
ம்
அவர் வந்து most of the time is either not fit or he plays without fitness. அவரை பார்த்தா போலிங் போட முடியாது, பேட்டிங் மட்டும் அடிப்பார், ஆடுவார், அது மாதிரிலாம் ஆடி இருக்காரு. ஸோ அதே மாதிரி கிரிக்கெட்டர் வந்து இப்போ வந்து ஒரு ஹையர் பண்றதுனால என்ன யூஸ்ன்னு எனக்கு தெரியல. அதனால அவங்க வந்து ஒரு டாப் ஆஃப் the லிஸ்ட்ல இருக்காது. இவங்க பர்ச்சேஸ் பண்ணணுங்கிற ஒரு லிஸ்ட்ல, ஒரு டாப் லிஸ்ட்ல இருக்காதுன்னு எனக்கு தோன்றது. எனக்கு என்னமோ they will target either Venkatesh Iyer. ஏன்னா அவங்ககிட்ட பர்ஸ் இருக்கு. வெங்கடேஷ் ஐயரை இவங்க எடுக்க மாட்டாங்க கொல்கத்தா நைட் ரைடர்ஸை. அவங்களுடைய ரிலேஷன்ஷிப்பும் சரியா இல்லை. இப்போ அவர் கேப்டன்சி எதிர்பார்த்து இருந்தாரு, சீசன் ஃபெயிலியர் ஆயிட்டாரு, அவர் ரிலீஸ் பண்ணிட்டாங்க. அதனால அவங்களுக்கு இருபத்தி மூணு கோடி வருமோ சேவ் ஆயிருக்கு. அதுல தான் அறுபத்தி அறுபது கோடிக்கு மேல இருக்கு அவங்களுக்கு பர்ஸ்.
ஆமாம்.
ஸோ அதுல இருபத்தி மூணு கோடி இவர் தான். ஸோ அவரை திருப்பி எடுப்பாங்க மாட்டேன்னு எனக்கு தோணல. அதனால நம்ம வந்து முதல்லயே கொஞ்சம் அலர்ட்டா வெங்கடேஷ் ஐயரை, Venkatesh Iyer is a good performer. ஒரு சீசன் ஒரு சீசன் ஃபெயிலியர் வச்சுட்டு நம்ம வந்து வெங்கடேஷ் ஐயரை டிசைட் பண்ண முடியாது. He also bowls a bit and he also good fielder. And I think நம்ம நம்ம கல்ச்சர், சிஎஸ்கே கல்ச்சர், சிஎஸ்கேயோட மைண்டுக்கு செட் ஆவார்னு எனக்கு தோன்றது.
ம்
வேற ரசலால செட் ஆகாது. ரசலுடைய டெம்பர்மெண்ட், ரசலுடைய ஆட்டிடியூட் எல்லாம் சிஎஸ்கே உடைய இதுக்கு செட் ஆகுமான்னு எனக்கு தெரியல. பட் சிஎஸ்கேவும் நிறைய சேஞ்ச் ஆகிட்டு இருக்காங்க. இப்போ சொன்ன மாதிரி இப்போ வந்து சீனியர் பிளேயர்ஸை விட்டுட்டு young players or in form players எடுக்கணும் அப்படிங்கிற ஒரு பிளானிங்ல தான் மாதிரி பண்ணியிருக்காங்க. அதனால நமக்கு சொல்ல முடியாது. பட் என்னை பொறுத்த வரைக்கும் Jack Russell is not a great pick for C S K. முக்கியமா வந்து ஃபாஸ்ட் பவுலர்ல, ஒரு ஃபாரின் ஃபாஸ்ட் பவுலர்ல டெஃபினட்டா நமக்கு வேணும். அண்ட் ஸ்பின்னர், ரெண்டே ஸ்பின்னர் தான் இப்போ டீம்ல இருக்கு.
ஆமாம்.
ஒன்னு வந்து நூர் அகமட், இன்னொன்னு வந்து ஸ்ரேயஸ் கோபால்.
நூர் அகமட், ஸ்ரேயாஸ் கோபால்.
ரெண்டு பேரும் ரிஸ்ட் ஸ்பின்னர்ஸ். இவர் left arm spinner, right arm leg spinner, that is leg leg spinner. So Shreyas Gopal வந்து போன வருஷம் சீசன் பூரா ஆடல.
ம்
அவர் ரெண்டு சீசனா வந்து எந்த டீமுக்கும் கண்டினியூஸா ஆனது கிடையாது.
ம்
Is a good performer Ranji Trophy, local domestic டோர்னமெண்ட்ஸ்லாம் agreed. But அவர் திடீர்னு வந்து ஃப்ரண்ட் லைன் ஸ்பின்னரா ப்ரொமோட் பண்ற அளவுக்கு அவருடைய கேப்பபிலிட்டி இருக்காங்கிறது கேள்விக்குறி. அதனால நமக்கு வந்து டெஃபினட்டா ஒரு ஸ்பின்னராவது இன்னொரு அவுட் சைடு வரணும் உனக்கு. நமக்கு ஜாம்பா இருக்காரு, ஜாம்பாவும் செட்டா வருவான்னு தெரியல நம்ம டீமுக்கு, நம்ம நம்மளுடைய திங்கிங்க்கு.
ம்
அண்டு பிஷ்வா Bishnoi Bishnoi is a good pick again.
பிஷ்னாய். ம்
அவரும் லெக் ஸ்பின்னரா இருக்காரு. அதுக்கு தான் நான் முதலே சொன்ன மாதிரி நம்ம ப்ரீ ஆக்ஷன் டிஸ்கஷன்லேயே நம்ம பண்ணோம், லோக்கல் டேலண்ட்ஸ் அதை என்கரேஜ் பண்ணணும் அப்படின்னு. நிறைய left arm spinners, right arm off spinners இருக்காங்க தமிழ்நாடு கிரிக்கெட்ல.
ம்
இப்போ அவங்கள யாராவது பிக்கப் பண்ணணும் அவங்க. அதுமாரி பண்ணலாம். பட் எனக்கு என்னமோ பிஷ்னாய் எடுக்கிறது, Bishnoi is a good bowler, but again மூணு ரிஸ்ட் ஸ்பின்னர், மூணு ஒரு ஃபிங்கர் ஸ்பின்னர் கூட இல்லாமல் ஒரு என்டையர் சீசனை மேனேஜ் பண்ணுறது it's not going to be ordinary, and we definitely need an off spinner. So fast பவுலிங்கை பொறுத்த வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு ஜெரால்ட்
கோட்ஸே.
கோட்ஸே அவரை தான் வந்து சவுத் ஆப்பிரிக்கன் கிரிக்கெட்டர். அவரும் fitness is some issue with him, but is a very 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 aggressive cricketer, a good fast bowler who can bowl good yorkers at the death uh, bowling, and particularly is a good attacking batsman at the end.
Pinch hitter மாதிரியான ஒரு கைண்ட் ஆஃப் ரோல்.
ஆமாம், பிஞ்ச் ஹிட்டர் மாதிரி வந்து is is a big sixer hitter. So இவங்களெல்லாம் டார்கெட் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன், பண்ணணும். அது தவிர லோக்கல் கிரிக்கெட்டர்ஸ்ல, லோக்கல் டொமஸ்டிக் கிரிக்கெட்ல இருக்கிற டேலண்ட்ஸு அதெல்லாம் அதுல ஒரு என்ன எயிட்டோ நைனோ பிக்கப் பண்ணணும்னு நினைக்கிறவங்க.
ஆமா.
அதுல ஃபாரின் நாலு ஃபாரினர்ஸ்க்கு ஸ்லாட் இருக்கு. நாலு ஃபாரினர்ஸ்ல ஒரு ஜெனியன் ஃபாஸ்ட் பவுலர் டெஃபினட்டா எடுக்கணும். ஒரு ஸ்பின்னர் எடுக்கலாம், அதுல வேணா ஜாம்பா வேணா எடுக்கலாம். பிஷ்னாயை நம்ம வந்து லோக்கல் எடுக்காம அவர் பிஷ்னா எடுத்துட்டு இன்னொரு ஒரு ஃபிங்கர் ஸ்பின்னரை இந்தியால இருந்து எடுத்துக்கலாம். அது லோக்கல் டேலண்ட்ஸ் என்ன இருக்குன்னு பார்க்கணும்.
பட் ஆனால் லெவன்ஸ்குள்ள வரும்போது நான் ஆல்ரெடி ரெண்டு ஓவர்சீஸ் வந்துட்டு கன்ஃபார்ம்டாக இருக்கு. அதாவது லைக் எப்படி சொல்றது, நூர் அகமதும் இன்னொன்று நம்ம டெவால்ட் பிரேவிஸ் வந்து இவங்க கன்ஃபார்ம் லிஸ்ட்ல தான் இருப்பாங்க.
ஹண்ட்ரட் பர்சன்ட் ஆமாம்.
மீதி இருக்கிற ரெண்டு வந்துட்டு ஒன்று ஆல்ரவுண்டரா போவாங்களா, இன்னொன்று ஒரு ஜென்யூன் ஃபாஸ்ட் பவுலருங்கும் போது நேதன் எல்லிஸை வந்துட்டு இப்போ ஹைலி ரேட் பண்ணுவாங்களா?
இல்ல, Nathan Ellis is going to be the spearhead of the C S K bowling attack in the absence of other Pathirana இல்லைன்னா.
ம்
ஒருவேளை பத்திரானா ரீஆக்ஷன் பண்ணலாம். ஸோ அவர் ஒரு வந்தான்னா ரீஆக்ஷன்ல எடுத்துட்டாங்கன்னா ஃபர்ஸ்ட் ஓப்பனிங் மேட்ச்லேயே லெவன்ல இறங்குவார். ஸோ அவரும் இன்னொரு தேர்டு ஃபாரின் ஆப்ஷன் ஆயிடுவார். Overton is an allrounder, is a fast bowling allrounder. So Sam Curran இல்லை, சாம் கரனை ரிலீஸ் பண்ணியாச்சு.
ஆமா,
போன வாட்டி சாம் கரன் என்னன்னால ஓவர் நைட்டை வந்து ஓவர் ஓவர்டனை வந்து ஒரு டவுட்ல வச்சிருந்தாங்க.
ஓட்டன்
இந்த வாட்டி ஸ்ட்ரைட்டாவே அவர் தான் ஒன்லி சாய்ஸ்னு அவர் இதுவாக இறங்கிடுவாங்க. ஸோ நாலு ஃபாரின் பிளேயர்ஸ்ல அது மாதிரி ஆயிடும். ஸோ வேற யாராவது ஃபாரின் பிளேயர்ஸ்ல இப்போ டூப்ளசிலாம் இருக்காரு. ஒருவேளை டூப்ளசி மேலே இவங்களுக்கு எப்பவுமே காதல் ஜாஸ்தி சிஎஸ்கேக்கு. ஒருவேளை அவர் பேஸ் ரேட்ல வந்தாருன்னா எடுத்தாலும் எடுப்பாங்க. எக்ஸ்பீரியன்ஸ் தானே ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். அண்டு டி டுவெண்ட்டியில் முப்பத்தேழு முப்பத்தெட்டு வயசு is of course is nearing ஃபார்ட்டின்னு நினைக்கிறேன் அவர் டூப்ளசி. அதே மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் ஃபாரின் பேட்ஸ்மேனை கூட எடுக்கலாம் அவங்க. ஏன்னா நமக்கு வந்து நீங்க சொன்ன மாதிரி யங் பேட்ஸ்மேன் இவரை தவிர வேற யாரும் இல்லை ஃபாரின் பேட்ஸ்மேன். அது பேஸ் பர்டிகுலர்லி மிடில் ஆர்டர்ல தேவைதான் நமக்கு. ஏன்னா கான்வே இருக்காரு, கான்வே வந்து ஓப்பனிங் பேட்ஸ்மேன், அவரும் ஃபாரின் பிளேயர் ஆடுவார். கான்வே
இல்ல அதான் இப்போ என்ன பெரிய டாக்கேனா கிவிஸ்ல ரெண்டு பேரை ரிலீஸ் பண்ணிருக்காங்க, இது சிஎஸ்கே தானா அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து எல்லா பக்கமும் எழுந்துட்டு இருக்கு.
இல்ல இது வந்து
ஏன்னா அதனாலதான் கேட்கிறேன், இது ஒரு சீரியஸ் பிசினஸா இறங்கிட்டாங்களா? ஆஹ்
இல்ல இல்ல அவங்க வந்து it is a warning for Flemings also. Warn Flemings has gone out of the way to recommend probably the two local New Zealand cricketers and Probably mentioning that they can be a match winner அப்படின்னு. பட் அவங்க ரெண்டு பேருமே thorough failure. Conway fitness also is issue. Even இப்போ நியூசிலாண்ட்லேயே ஆஃப் லேட் அவர் வந்து ரெகுலரா இல்லை டீம்ல, நிறைய இடத்துல டிராப் ஆறாரு, ஆர் இன்ஜுரினால ஒதுக்கிறாங்க.
ஆமா.
இவரும் நல்ல ஃபார்ம்ல இல்ல. ரவீந்திரா, ரச்சின் ரவீந்திராவும் ஃபார்ம்ல இல்ல.
ரச்சின் ரவீந்திரா.
அதனால அவர் டிராப் பண்ணது கரெக்டான மூவ் தான். அவர் ஃபிளமிங்ஸும் ஒத்துட்டு இருப்பாரு. His judgement has failed, அவ்வளவுதான். நம்ம வந்து யாரையும் வந்து ஒரு தப்பா சொல்லல. ஒரு பயஸ்டா ஒன்றும் வந்து செலக்ட் பண்ணிருக்க மாட்டாரு. ஒரு நல்ல நம்பிக்கையில பண்ணிருப்பாரு. பட் ஃபெயிலியர் ஆயிட்டாங்க, டிராப் பண்ணிட்டாங்க. ஸோ அதனால நமக்கு அந்த I think we need one batsman also from abroad. அது யாரு? ஒருவேளை இங்கிலீஷ் எடுக்கலாம். என்ன விக்கெட் கீப்பிங் பண்றாரு அவரு.
இல்ல, ஜாஷ் இங்கிலீஷ் மோஸ்ட்லி இதுல அவைலபிளா இல்லைங்கிற மாதிரியே ரிக்கி பாண்டிங்க ஒரு இன்டர்வியூல சொல்லியிருக்காரு. இப்போ இந்த சீசனுக்கே அவர் அவைலபிளா இருக்க மாட்டார், அதனால தான் நாங்கள் ரிலீஸ் பண்ணியிருக்கோங்கிற மாதிரி ஒரு இது வந்துச்சு பார்த்துருந்தேன். மேபி அதனால அவர் யாருமே ஆக்ஷனுக்குள்ள பெருசா அவர் மேல இன்ட்ரெஸ்ட் வைக்க மாட்டாங்களான்னு தோணுது. ஒன்னு எடுத்தாங்கன்னா அடுத்த வருஷத்துக்கும் ரீட்டைன் பண்ற மாதிரியான ஒரு இதுல தான் யோசிப்பாங்க.
எனக்கு தெரியல, பாண்டிங் அப்படி சொன்னது ஆக்சுவலாக அப்படி சொல்லியிருக்க கூடாது. அவர் அவருடைய பர்சனல் இதுக்கு ரொம்ப பெரிய இது இது பர்டிகுலர் இங்கிலீஷுடைய. இப்போ நீங்கள் சொல்ற மாதிரி அவர் நாட் அவைலபிள்னு ஒரு நியூஸ் ஸ்ப்ரெட் ஆயிடுச்சுன்னா அப்புறம் everybody will have a doubt about
ம்.
buying him from auction. But is a good player, is a good attacking player at number one, two, three எதில் வேணா ஆடலாம். த்ரீ ஃபோர் வரைக்கும் ஆடலாம் அவர். நீங்க சொன்னீங்க இன்னொரு பிளேயரை நான் மென்ஷன் பண்ண மாதிரி மேக்ஸ்வெல் எடுக்கலாமா அப்படின்னு.
ஐயா,
மேக்ஸ்வெல்லும் நம்ம டெம்பர்மெண்ட், இது சிஎஸ்கே டெம்பர்மெண்ட், சிஎஸ்கே உடைய வே வே ஆஃப் ஹேண்ட்லிங்ல சரிவிட்டு வரனா தோணல. பட் அவர் பயங்கரமான ஃபேடிங் ஆகிட்டு இருக்காரு. Is really coming becoming bad to worse. Last two சீசனாக ஐபிஎல்ல அவரால் பர்ஃபார்மே பண்ண முடியல. அவருக்கு என்னமோ கான்சன்ட்ரேஷனே இல்லையோ அப்படின்னு தோன்றது கேம் மேல. Something wrong with his approach in the game. So he has been failing badly. So அவரை போய் இந்த நேரத்தில் வந்து சிஎஸ்கே எடுக்கிறதுங்கிறது, கோர்ஸ் அவர் ஆஃப் ஸ்பின்னிங் ஆல்ரவுண்டர்னால ஒரு சாய்ஸா இருக்கலாம். பட் எதுலையுமே அவர் பர்ஃபார்ம் பண்றது இல்லை. ஸோ ஈவன் ஆஸ்திரேலியா கூட இப்போ ரீசெண்டாக
இல்ல அவரு அதான் ஒரு சீசன் வச்சா அதுல ஒரு ஒன் மேட்ச் ஒன்றா இருக்காரு, ஒரு டோர்னமெண்ட்னு வச்சா அதுல ஒரு ஒன் மேட்ச் ஒன்றா இருக்காரு. இப்போ அதுவுமே அவரை விட்டு போறதுனால ஆஃப்டர் that அந்த ஒரு ரீஹாப்லாம் போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் அவரோட பெர்ஃபார்மன்ஸ் ஒன்றும் பெருசா அப்படியே டவுன் டிப்பு தான் ஆயிட்டு இருக்க மாதிரியே இருக்கு. எல்லாருமே அதை பத்தி சொல்லிட்டும் இருக்காங்க.
நம்ம இப்போ இருக்கிற நிலைமைக்கு மேட்ச் ஒன்லேருந்து ஒரு player, seasoned player should come and rescue சத்தா ஐ மீன் சிஎஸ்கேங்கிற ஸ்டேஜில் இருக்கோம் நம்ம. அதனால மேக்ஸ்வெல் மாதிரி கிரிக்கெட்டர்ஸ் ஹையர் பண்றதுல எனக்கு ஒன்றும் வந்து உடன்பாடு இல்லை. I don't think C S K will try that.
okay. இப்போ நம்ம சிஎஸ்கே பற்றி இவ்வளோ டீட்டெயில்டாக பேசிட்டோம், டீட்டெயில்டாக பேசிட்டோம். அடுத்து பார்த்தோம்னா நமக்கு வந்துட்டு ஒரு டஃப் ஃபைட் ரைவல்ரி அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு ரெண்டு டீமை வந்து நம்ம இங்கே மென்ஷன் பண்ணலாம். ஒன்று மும்பை இந்தியன்ஸ், இன்னொன்று டிஃபெண்டிங் சாம்பியன் RCB.
R C B
இவங்க ரெண்டு பேரை பற்றின ஒரு இதை வந்து நம்ம பேசலாம் சார். இப்போ மும்பை பார்த்தீங்கன்னா பர்ஸ் வந்து ரொம்ப கம்மியான ஒரு purse, two point seven seven five crores.
two point seven five crore தான் இருக்கு.
அவங்களுடைய ரிட்டன்ஷனை எப்படி பார்க்குறீங்க? இன்னொன்று விக்னேஷ் புத்தூர் மாதிரியான ஒரு யங்ஸ்டர் அவங்க தான் வந்து ஃபைண்டும் பண்ணுறாங்க. அட் the same time இப்போ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. மேபி ஆக்ஷனில் வந்துட்டு ஒரு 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 செவன்ட்டி ஃபைவ் அந்த மாதிரியான ஒரு அமௌண்ட்க்கு போவார்னு பார்க்குறீங்களா, இல்லை வேற ஒரு இன்னொரு டீமுக்கு போகிறதுக்கான ஒரு இதாக கூட இருக்கலாம்?
என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ஆக்ஷனில் பெஸ்ட்டாக ஹேண்டில் பண்ணது
ம்.
மும்பை இந்தியன்ஸ் தான். முன்னாடியே ப்ரீ ஆக்ஷன்லேயே ரெண்டு ட்ரேடிங் பண்ணிட்டாங்க அழகா.
ம். ஆமா.
Rutherford is a brilliant cricketer. I don't know how G T released him.
But ஐபிஎல்ல பெருசா ரூத்தர்ஃபோர்ட் வந்துட்டு ஒரு
இல்ல, பண்ணல. அவர் வந்து அவரை வந்து ஃபிளெக்சிபிள் பேட்டிங் ஆர்டர்ல தான் அவரை யூஸ் பண்ணாங்க. அண்டு உங்களுக்கு ஃபாரின் ஸ்லாட்டை யூஸ் பண்றதுனால பெரிய லாட் ஆஃப் ப்ராப்ளம்ஸ் இருந்தது.
ம், ம், ம்.
ஸோ அதனால தான் அப்படி ஆச்சே தவிர, but is a good cricketer, very good cricketer. And அவரை வந்து கரெக்டாக ட்ரேட்லேயே எடுத்து ஓரளவுக்கு ரீசனபிளாக முடிச்சிட்டாங்க, சீப்பாகவே முடிச்சிட்டாங்கன்னு சொல்லணும். And Shardul Thakur Shardul Thakur is very skillful cricketer, cricketer who can raise his level beyond his uh, natural talents, beyond, beyond his capacity ஆடுற cricketer, and even an outsider for a captaincy. இப்போ இதுக்கு ஏன்னா அவர் வந்து பாம்பே பாம்பேலே பிறந்து பாம்பேலே வளர்ந்து பாம்பேக்கு விளையாடினவர்.
ம்.
அவர் முதல்ல பாம்பேல இல்லாம இவ்வளவு நாள் இல்லாம இருந்ததே பெரிய ஒரு இது. ஏதோ ஒரு டெஃபரெண்டா அதே மாதிரி ஒரு மைண்ட்ல வச்சு தான் அவங்க ஷர்துல் தாக்கூர் எடுத்திருக்காங்க. Maybe can play for year or two and even become a coaching staff for Mumbai Indians as a bowling coach or as a patron, இது மாதிரி அது மாதிரி மென்டார் மாதிரி ஆடலாம். ஸோ அதனால ஒரு ஐடியாவோட தான் எடுத்திருக்காங்க. ஸோ அதனால அவங்களுக்கு two point seven five crore தான் இருக்குன்னு சொன்னீங்க. அதுக்கு தகுந்தாப்புல ரெண்டு மூணு அஞ்சு பிளேயரோ ஆறு பிளேயர் தான் எடுக்கணும். அவங்க ஆறு பிளேயர் தான் எடுக்கணும்னு நினைக்கிறேன்.
ம்.
ஸோ அதை வந்து இன்னும் லோக்கல் டேலண்ட்ஸ்ல யார் நல்லா இருக்கோன்னு பார்த்து, யாராவது ஃபாரின் டேலண்ட்ஸ்ல பார்த்து ஒரு பேஸ் பிரைஸ் இல்லைன்னா ஒன் குரோர் டூ குரோருக்கு மேல போகாம ஒரு அஞ்சாறு பிளேயர் ஈஸியாக எடுக்கலாம் அவங்களால.
பேஸ் பிரைஸ்லயே அப்படியே பிக் பண்ணிருவாங்க. ம்.
I think they will இதே இந்த விக்னேஷ் புத்தூர்லாம் அவங்க வந்து திருப்பி ரீ ரீபர்ச்சேஸ் கூட பண்ணுவாங்க. அதுக்காக ஒரு ஸ்பின்னர் வந்து மணிகண்டன் அஹ், என்ன பேர் என்ன, ஒரு லெக் ஸ்பின்னர் எடுத்திருக்காங்க. தேர்ட்டி லேக்ஸுக்கு யார்ட்டையாவது வாங்கியிருக்காங்க இல்லையா?
ம், ம்.
ட்ரேட்ல பண்ணிருக்காங்க.
மார்க்கண்டே. மார்க்கண்டே.
மார்க்கண்டேயன் சார், மார்க்கண்டேயன்.
ம்.
ஸோ அதுவும் நல்ல move. So they are settling with spinner, good spinner. They are settling with Rutherford is a very attacking batsman who can bowl a bit, and uh, Shardul Thakur, who can be used at any time, anywhere, any any position, as an all-rounder, as a bowler, and ஒரு ஃபில்லர் ஃபில்லர் மாதிரி. அவரை வந்து ஒரு கமிட்மெண்ட் இல்ல, எல்லா மேட்ச் ஆடியானுங்கிற கமிட்மெண்ட், ஒரு ஸ்டார் இதெல்லாம் அவருக்கு பேக்ரவுண்ட்ல இல்லாம அவர் எப்படி வேணா யூஸ் பண்ணலாம். அதே மாதிரி கிரிக்கெட்டர் தான் அவர் வேணும் உங்களுக்கு. ஸோ என்ன பொறுத்த வரைக்கும் Mumbai Indians have done the best. என்ன கோர் பிளேயர்ஸ் எல்லாரும் retained.
ரீடைன் பண்ணியிருக்காங்க.
They're all very very active performance, including Rohit Sharma. So அதனால வந்து I think this is year they're going to come back to top level. ஒரு ரெண்டு மூணு வருஷமா what they're missing to top ஃபைவ்ல, they will definitely come this time அப்படின்னு எனக்கு தோன்றது.
ஆமா. சொல்லப்போனா சிஎஸ்கேவும் அதே நிலைமையில தான் இருக்காங்க. ஸோ அவங்களுமே அந்த டாப் லெவல்ல பிளே ஆஃப்ஸ் போய் ஆகங்க வேண்டிய ஒரு கட்டாயத்துல.
ரெண்டு டீமும் அதே மாதிரி டிஃப்ரெண்ட் திங்கிங்ல ரெண்டு பேரும் வேற மாதிரி நல்லா ஹேண்டில் பண்ணிருக்காங்க. ஸோ அதனால தான் சிஎஸ்கேக்கு அப்புறம் இவங்க தான் நல்லா வேற மாதிரி டிஃப்ரெண்டா, அதாவது சிஎஸ்கே எப்படி பண்ணுவாங்களோ அது மாதிரி அவங்க பண்ணிருக்காங்க.
சரி சார்.
இப்போ முக்கிய- முக்கியமான பிளேயர்ஸ் ரிட்டைன் பண்றது, ஒரு லோ பர்ஸ்ல வந்து ஏதாவது ஒரு நல்ல யங் டேலண்ட்ஸ் எடுக்கிறது, அப்படிதான் பண்ணுவாங்க. அதே மாதிரி தான் அவங்க பண்ணியிருக்காங்க. கோர்ஸ் மும்பை இந்தியன்ஸ் தான் பூம்ராவெல்லாம் அவங்க தானே வந்து ஸ்பாட் பண்ணி அழகா கொண்டு வந்திருக்காங்க.
ஆமா, எல்லாருமே சொல்றது மும்பை இந்தியன்ஸோட ஸ்கவுட் வந்துட்டு செம ஸ்கவுட் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க.
ஆமா, எக்ஸலண்ட்லி.
ஆஹ் அதே போல இப்ப நம்ம பார்த்தோம்னா ஆர்சிபியோட டிஃபெண்டிங் சாம்பியனா இருந்திருக்காங்க. அவங்க என்ன மாதிரியான ஸ்குவாடோட உள்ள வர போறாங்க அப்படின்னு நம்ம எல்- ஆ- ஆவலா எதிர்பார்த்துட்டு இருந்தோம். அப்படி பார்க்கும் பட்சத்துல வந்து லிவிங்ஸ்டன், அப்புறம் ஒரு சில பிளேயர்ஸை வந்துட்டு ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. மற்றபடி ஆனால் ஒரு ஆக்சுவலா அதே டீம், ஒரு பதினேழு பேரோட ஒரு கோர் டீமா பக்காவா செட் ஆயிருக்காங்க.
கோர்
ஆஹ் இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
லிவிங்ஸ்டனை டிராப் பண்ணது சரியான மூவ். ஏன்னா அவர் வந்து very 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 inconsistent and erratic player. Is supposed to be a batsman who can, very attacking batsman who can bowl leg spin, and அவர் வந்து லெக் ஸ்பின் போறாருக்கோசரம் ஒரு ஒரு பேட்ஸ்மேனை சாக்ரிஃபைஸ் பண்ணிட்டு ஆல்ரவுண்டரா எடுத்து அவருக்கு வந்து நிறைய இடத்துல அவங்களுக்கு வந்து let down பண்ணிட்டார் டீமை. ஸோ அவர் லிவிங்ஸ்டன் தான் நம்ம முக்கியமான பிளேயர். டிராப் பண்ணதுல முக்கியமான பிளேயர் லிவிங்ஸ்டன் தான்.
ஆமா.
அதுக்கு பதிலாக யாரையா எடுத்துப்பாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ ஒருவேளை they can call back மேக்ஸ்வெல்லே எடுத்தாலும் எடுப்பாங்க.
Max
மேக்ஸ்வெல் ஆடினார் இல்லையா ரெண்டு வருஷம் முன்னாடி?
yeah yeah
ஸோ மேக்ஸ்வெல் ஏன்னா அவங்களுக்கு ஓரளவுக்கு தெரியும் மேக்ஸ்வெல்லை பத்தி. ஸோ அங்க வந்து அதனால அதை அதை ரிட்டைன் பண்ணிட்டாங்கன்னா இந்த வாட்டி மேக்ஸ்வெல் எப்படி நாலு கோடி அஞ்சு கோடிக்கு மேல போக மாட்டார். ஹண்ட்ரட் பர்சன்ட் எல்லாரும் போய் அவரை போய் பதினஞ்சு கோடி பத்து கோடிக்கெல்லாம் துரத்துறதுக்கு எந்த டீமும் தயாரா இருக்காது. அதனால பர்சு இருக்கிற ஒரு கொல்கத்தா நைட் ரைடர்ஸோ இல்லைன்னா இவங்களோ தங்களுக்கு பழைய பிளேயர் இவர் வந்து ஃபார்முக்கு வந்தா நல்லா தான் இருக்கும்னு எடுக்கலாம். வேற ஏதாவது most of the other players are retained, so they have all performed.
Even Yash Dayal முத கொண்டு, ஏன்னா யாஷ் தயால் வந்துட்டு நிறைய பர்சனல் கேசஸ் இந்த மாதிரிலாம் போறதுனால.
அதெல்லாம் இருக்கு, but is a performing bowler and particularly R C B வந்ததுக்கு அப்புறம் அவருடைய பர்ஃபார்மன்ஸ் நல்லா இருக்கு.
yeah yeah
ஆர்சிபிக்கும் செட் ஆயிருக்காரு. அதனால அவரெல்லாம் அந்த ரிட்டைன் பண்றது கரெக்டான மூவ் தான். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் two best teams which have handled the retention or pre auction சுச்சுவேஷனை, the old veteran teams like C S K and Mumbai Indians.
Retain.
ரெண்டு பேருமே they're raring to come back to their best position. So அது வரத்துக்கு சான்சஸ் இருக்கு. அவங்களுடைய ஆக்ஷன், அவங்களுடைய ஹேண்ட்லிங் எல்லாமே பார்க்கச்சே டெஃபினட்டா அவங்களால ஒரு விட்ட இடத்த பிடிக்க முடியுங்கிற ஒரு பொசிஷன்ல தான் கொண்டு வந்திருக்காங்க.